Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தர்ஷுக்குட்டியோட பர்த்டே தாங்க. அவனுக்கு second birthday December ninth two thousand twenty ஒனில் அவன் பிறந்தான். என்னென்னா அவனோட பர்த்டே விலாக் தான் இன்றைக்கி வரப்போகுதுங்க. ட்ரெஸ்ஸை போட்டதுக்கப்புறம் ஆரம்பிச்சுட்டான் கேக் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் தான் எல்லாரும் வருவாங்க, வந்ததுக்கப்புறமா கெட் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அவனுக்கு வந்து கோகோ மெலான் இந்த ரீசன் டே டேஸாக வந்துட்டு கோகோ மெலான் அதிகமாகவே பிடிச்சிருச்சு. சரி okay, Cocomelon plus rainbow theme மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பர்த்டேக்கு ரெயின்போ தீம் அதுதான் வச்சுருந்தோம். அதோட வீடியோவும் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து நாங்கள் யார் யாரெல்லாம் டெக்கரேட் பண்ணோம் இந்த தீம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் போடுறேன். என்னென்னா வீட்டில் தாங்க செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். எல்லாரையும் வந்து இன்வைட் பண்ணணும்னு ஆசை, பட் வீடு பத்தாது நம்மளுக்கு. பக்கத்தில் இருக்கவங்கள மட்டும் இன்வைட் பண்ணி கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸை மட்டும் இன்வைட் பண்ணி கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். எதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் வரணும் அப்படிங்கிறனால இன்னும் கொஞ்சம் ரெண்டு மூணு ஃபேமிலி வர வேண்டி இருந்துச்சு. ஸோ அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வந்ததுக்கு அப்புறமா கேக் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தர்சுக்குட்டி இப்போ தான் பிறந்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே ரெண்டு வயசு ஆச்சுன்னா நம்பவே முடியல. நான் மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் கால் பண்ணி இந்த மாதிரி தர்ஷுக்குட்டிக்கு எனக்கு பர்த்டே அப்படின்னு சொன்னோடனே அவங்களாலேயே நம்ப முடியல. அதுக்குள்ளேயுமா இப்போ தான் வந்து செலிப்ரேட் பண்ணீங்க, அதுக்குள்ளேயும் வந்துருச்சா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நாட்கள் வந்து வேகமாக ஓடிக்கிட்டே இருக்குது. தர்ஷுக்குட்டி மற்ற பர்த்டேக்கெலாம் போகும்போது வந்துட்டு கேக் கட்டிங் சொல்லிக்கிட்டே இருப்பான். இன்னைக்கு டெக்கரேஷன் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து கேக் கட்டு கேக் கட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே தான் இருக்கான். அதனால தான் அவனே வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் போடணும், இப்படி பண்ணணும், வேகமாக வந்துட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறான், அந்த கோட் எடுத்து கொடுக்குறான், எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தான். ஸோ எல்லாரும் வந்துட்டு வந்ததுக்கப்புறமா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஈவினிங்காக கட் பண்ணோங்க. என்னென்னா வந்துட்டு கொஞ்சம் எல்லாருக்கும் ஒர்க்கிங் டேஸ் அப்படிங்கிறனால ஈவினிங்காக பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாவும் இருக்கும் அப்படிங்கிறனால கிட்ஸ் எல்லாம் சேர்ந்தாலே பார்த்தீங்கன்னா வந்து விளையாட்டு தான், அதுதான் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஃபுட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே கடையில் எதுவும் ஆர்டர் பண்ணல, எல்லா ஃபுட்டுமே நாங்கள் தான் பண்ணோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குலோப் ஜாமுன் ரசமலாய் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன், அது நாங்கள் பண்ணது. இந்த வந்து கல் தோசை வந்துட்டு சுஷ்மி பண்ணியிருந்தாங்க. இட்லி வந்து ஆனி ரம்யா அவங்க பண்ணியிருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சப்பாத்தி மட்டும் ஆர்டர் கொடுத்துருந்தோம். சப்பாத்தி மட்டும், ஏன்னா சப்பாத்தி கொஞ்சம் வேலை அப்படிங்கிறனால சிக்கன் குழம்பு வந்துட்டு நான் பண்ணியிருந்தேன். இது வந்து அரைச்சி விட்ட சிக்கன் குழம்பு. இது இட்லிக்கு ரொம்பவே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும், அது நான் பண்ணியிருந்தேன். இடியாப்பமும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது இடியாப்பம் வந்துட்டு பண்ணியிருந்தோம். அடுத்து கார சட்னி வந்துட்டு ஷியாம்லாக்கா பண்ணியிருந்தாங்க. அடுத்து மெதுவடை கிருப்பா பண்ணியிருந்தாங்க. கோகோனட் சட்னி ஜா ஜெயந்தி பண்ணியிருந்தாங்க.
தேங்காய் பால் வந்துட்டு நான் பண்ணியிருந்தேன். தேங்காய் பால், இடியாப்பம் இதெல்லாம் நான் பண்ணியிருந்தேன். அடுத்து இது வெஜ் குருமா, இது வந்து சுஷ்மி பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு சாம்பார் ஜனா பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி எல்லா ஃபுட்டையும் அவங்களே பிரிச்சுக்கிட்டாங்க. எனக்கு வேலையே கொடுக்கல, ஈஸியாக முடிஞ்சிருச்சு. பர்த்டே கேக் பார்த்தீங்க அப்படின்னா கோகோமெலன். தர்ஷுக்குட்டி அதை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி. ஆல்ரெடி சிரிச்சுட்டே இருப்பான், இப்போவும் இன்னும் ஹாப்பியாக இருந்தான்.
சுப்பு அந்த பக்கம் போங்க. சுப்பு அந்த பக்கம்.
கேக்கெல்லாம் கட் பண்ணி முடிச்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா தர்ஷுக்குட்டிக்கு ஃபஸ்ட்டே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உடனே கேட்டுகிட்டே இருந்தான். கேட்டு முடிச்சுட்டு ரெண்டு டைம் வந்து கேக் சாப்பிட்டு முடிச்சுட்டான் தர்ஷுக்குட்டி. ஏன்னா வந்துட்டு மற்ற கிட்ஸுக்கு கேக் கட்டிங் போகும்போதே பார்த்தீங்க அப்படின்னா தர்ஷுக்குட்டிக்கு கேக் அவ்வளோ பிடிக்கும். இந்த டைம் அவனோட பர்த்டே அவனுக்கும் அப்படிங்கும்போது இன்னுமே ஹாப்பியாக இருந்தான். இந்த ஹாப்பினஸ் அவனுக்கு லைஃப் லாங் கூடவே இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு கடவுள் வேண்டிக்கிட்டு நானும் வந்துட்டு தர்ஷுக்குட்டிக்கு கேக்கெல்லாம் கட் பண்ணிட்டு எல்லாத்தையும் ஃபைனலாக முடிச்சாச்சுங்க. என்னென்னா இந்த இந்த இயரில் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மாதிரி வந்துட்டு த ஹர்ஷனோட பர்த்டே, தர்ஷனோட பர்த்டே இந்த மாதிரி வந்துட்டு ரெகுலர் அப்படியே லைனாக வர்ற மாதிரி ஒரு ஃபீலு. நம்மளுக்கும் உட்காரவே டைம் இருக்காது. லாஸ்ட் டைம் வந்துட்டு ஹர்ஷன் வந்துட்டு அவனுக்கு கிட்ஸ் பார்ட்டி வேணும் அப்படின்னு சொன்னனால தான் அவனுக்கு கிட்ஸ் பார்ட்டி. இவன் வளர்ந்து வந்து என்ன மாதிரி கேட்க போகிறான் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் தர்ஷுக்குட்டிக்கு எல்லாரும் இருக்கணும் அப்படின்ற ஒரு தாட், சிரிச்சு இருக்கணும் அப்படின்னு வந்து நினைப்பான். எப்போவுமே வந்துட்டு எல்லாரும் வந்துட்டாலே ஹாப்பியாயிருவான் தர்ஷுக்குட்டி. ஸோ ஃபைனலாக கேக்கெல்லாம் கட்டு கட் பண்ணி முடிச்சுட்டு கிட்ஸு எல்லாருக்குமே கொடுத்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஒரு கேக் கட்டிங் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சர்ப்ரைஸ் கேக் கட்டிங்க. என்னென்னா மலரோட ஹஸ்பண்ட் ஜெயச்சந்திரன் அண்ணா அவருக்கு வந்துட்டு எஸ்டர்டே கே பர்த்டே. ஸோ அதனால வந்துட்டு நாங்கள் அவர்கிட்ட சொல்லலை. பட் எங்ககிட்ட சொன்னனால மலர் வந்து சும்மா என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. பட் நான் வந்துட்டு என் வீட்டுக்காரர் சொன்னார், ஓகே நம்ம வேணால் நாளைக்கே கட் பண்ணுவோம், தர்ஷனோட பர்த்டே இப்போ வந்துட்டு சர்ப்ரைஸாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நெக்ஸ்ட்டு வந்து அவருக்கு வந்து கேக் கட் பண்ணாங்கங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருந்தது. பட் அவங்களும் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹாப்பினஸ் கொடுத்துச்சு. திடீர்னு யாருக்கு யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முழிச்சிட்டு இருந்தாங்க. பட் ஃபைனலாக ஜெயச்சந்திரன் அண்ணானுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்கெல்லாம் கட் பண்ணோம். கிட்ஸ் வந்துட்டு எப்போவுமே கேக் கட்டிங் அப்படின்னாலே அவங்க நிற்க ஆரம்பிச்சிருவாங்க. என்ன யாருக்கு எதுக்கு நடக்குது அப்படின்லாம் தெரியாது. கேக் வச்சுட்டா போதும் நாங்கள் போய் நின்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அந்த கேக் கூட பிடிக்கல அப்படின்னு சொன்னாங்க. அதாவது தர்ஷுக்குட்டிக்கு வச்சிருந்த அந்த இந்த கேக் வேண்டாம், எங்களுக்கு இதுதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கிட்ஸுக்கு வந்து அவ்வளோ ஃபேவரட் ஆயிடுச்சு இந்த கேக்குமே.
தர்ஷக்குட்டி வந்துட்டு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, என்னோட வேலையை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா கேக்கை வாங்கி கட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். ஏன்னா வந்துட்டு அவனுக்கு அவ்வளோ பிடிக்கும் கேக்கு.
எடுக்கிறேன்.
இந்த அண்ணாவுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கேக் கட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்க.
வாங்க வாங்க மலர் போங்க, அப்படியே மலர் உள்ள போங்க, மலர் மலர் உள்ள போங்க வீடியோக்குள்ள. Happy birthday to happy birthday to you, happy birthday to happy birthday to you.
So சாப்பிட்டு முடிச்சுட்டு கேக்கெல்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டு இவங்களை வந்து ஃபோட்டோவில் நிற்க வைக்கிறதுக்கு நாங்கள் பட்ட பாடு இருக்க, ஐயோ ஐயோ போதும் போதும்னு ஆயிரும். ஏன்னா இவங்க வந்து உட்கார வைக்கிறதே பெரும்பாடாக இருக்கும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிடும். நம்ம கூட நின்றுடலாம். நான் வந்துட்டு நின்றுட்டே இருக்கேன் பாருங்க. இவங்க வந்து கிட்ஸு வந்துட்டு கீழே உட்காரவே மாட்டேன்ட்டாருங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த க்ரௌடுக்கு எந்த பக்கம் நின்று எடுக்கிறதுனே தெரியாமல் வந்துட்டு ஏதாவது ஒரு பக்கம் நின்று எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக இந்த பக்கம் திரும்பி நின்று எடுத்துட்டோம். ஏன்னா அந்த சைடு பலூன் டெக்கரேஷன் இருந்தாலும் அந்த சைடு நிற்க முடியாது எல்லாரும் அப்படிங்கிறனால, ஏன்னா அந்த பக்கம் நின்று எடுக்க முடியாது. ஸோ நம்ம இந்த பக்கம் அந்த டேரக்ஷனில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக ஃபோட்டோ எல்லாம் கொடுத்துட்டு கிட்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் ரிட்டன் கிஃப்ட்ஸ்லாம் கொடுத்தோங்க. கொடுத்து முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா இண்டிவிஜுவலாக ஃபோட்டோ எடுக்க முடியல. ஏன்னா நிறைய பேர் அப்படிங்கிறனால இண்டிவிஜுவலாக எடுக்க முடியல. இதோட நானும் இந்த விலாகை முடிச்சுக்கிறேங்க. உங்களோட வாழ்த்துக்களையும் என்னோட குழந்தைக்கு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.